Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற the door படத்தோட விமர்சனம். டோர் என்னமோ the door அப்படின்னு நம்ம ஏதோ ஹாலிவுட் படம் அப்படின்லாம் எதிர்பார்க்க வேணாம். ஆனால் ஹாலிவுட் ரேஞ்சுக்கான ஒரு படம். சமீபமாக நான் பார்த்த பேய் படங்களில் இது ஒரு வித்தியாசமான பேய் படம். அமானுஷ்ய சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து சும்மா வழக்கமாக பார்த்த மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமாக இருந்தது. அதுக்காக இந்த படக்குழுவினரை வந்து பாராட்டலாம். The door என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாவனா ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவுக்கு வந்திருக்கிறாங்க, தமிழ் சினிமாவில். அவங்க ஒரு ஆர்கிடெக்ட். அவங்களோட அப்பா இவங்க வெளிநாட்டில் இருக்கப்போ இறந்து போயிருந்தாரு. அதுக்கு முன்னாடியே பொண்ணுக்கும் அப்பாவுக்கும் சின்ன மன வருத்தம். அதனால ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கல. தான் கூட இருந்தால் அப்பாவை கவர்ந்து பண்ணிருக்கலாம், இல்லாமல் போயிட்டோமேங்கிற வருத்தத்தில் வேலை வேணாம் வெட்டி வேணாம்னு வீட்டில் இருக்காங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தோட பாஸே இவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு தான், இவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு தான். எல்லாம் ஒன்றாக காலேஜில் படித்தவங்க. அதனால அவரே இவங்களை தேடி வந்து, அதுவும் ஃப்ளைட்டு பிடிச்சி தேடி வந்து, ஏமா இப்படி அப்பா இறந்துட்டான்னு எத்தனை நாளைக்கு வீட்லயே உட்காந்துருக்க போற, ஒரு சேஞ்சுக்காவது வேலைக்கு வாமா, அதோட நம்ம ப்ராஜெக்ட் அங்கே ஆரம்பிச்சோம்ல சென்னையில், அது வந்து உன்னை நம்பி தான் இருக்குது, அதில் வந்து இந்த கோயிலுக்கு வந்து நீ தான் டிசைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கூப்பிடுறாரு. இந்த பொண்ணு இல்லை அங்கிளுங்குது. இல்லைம்மா நான் சொன்னா புரியும், உன் அப்பா மாதிரி உன் அப்பா இடத்துல இருந்து சொல்கிறேன் வாம்மா அப்படின்றாரு. இது போகுது. போகிற இடத்துல இந்த பெண் கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெண், ஒரு பெண்மணியோட ஆவி, ஒரு அம்மா பொண்ணோட உருவம் அரவங்கள் வந்து அடிக்கடி வந்து போகுது. தனியாக தங்கியிருக்குது. இன்னொரு ஃப்ரெண்டோட சேர்ந்து தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்கிறாங்க கம்பெனி செலவில். இப்போ அந்த ஆவி ஏன் பாவனாவை ஃபாலோ பண்ணுது, என்ன நடந்தது அதுக்கப்புறம், பாவனாவுக்கும் அந்த ஆவிகளுக்கும் என்ன சம்பந்தம், இல்லை அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடத்துக்கும் அந்த ஆவிகளுக்கும் என்ன சம்பந்தம், அது மாதிரி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடத்துல நிறைய டெத்து, கான்ட்ராக்டர்லேருந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அதிபர் வரைக்கும் சில பல தவிப்புகள்ல இருக்காங்க. இப்போ பாவனா வந்த பிறகு அது இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன், எதுக்கு? எப்போதும் பாவனாவோட அந்த அரை கதவு அருகிலேயே அந்த ரெண்டு அமானுஷ்ய சக்திகளும் ஆவிகளும் நின்றுட்டு இவரை பயமுறுத்துது. அப்பப்போ சில சமயத்துல இவர்கிட்ட ஏதோ சொல்ல நினைக்குது, அது என்ன ஏது அப்படிங்கிறத தன் தோழிகள் மூலமாகவும் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் உதவியோடும் ஒரு ஆவி கூட பேசக்கூடிய ஒரு மனிதர் கூடவும் சேர்ந்து பாவனா கண்டுபிடிச்சி அவங்களோட தேவை திங்களை பூர்த்தி பண்ணாரா, அந்த ஆவிகள்கிட்டருந்து அவங்கள சாந்தப்படுத்திட்டு வெளியில வந்து தன் ஆர்கிடெக்ட் வேலையை தொடர்ந்தாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையும் களமும். இதுக்குள்ளார சில கொலைகள், சில பல ரவுடித்தனங்கள் இதெல்லாம் இருக்குது. ஆனால் அது எல்லாத்துலேருந்தும் பாவனா எப்படி வந்து தப்பிச்சு அந்த கிளைமாக்ஸில் வந்து இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டி தன் ஆர்கிடெக்ட் பணியை தொடர்றாருங்கிறது அந்த படத்தோட கதையும் களமும். பாவனா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிற பாவனா முகத்தில் பயத்தை தேக்கி நடிக்கிறதுல செம டேலண்ட் காட்டியிருக்கிறாங்க. அவங்கள மாதிரியே மித்ராங்கிற கேரக்டரில் வராங்க. கணேஷ் வெங்கட்ராமன் அவர் தான் ரியாசுதீன்கிற கேரக்டரில் இன்ஸ்பெக்டராக வராரு. அவர் சஸ்பெண்ட் ஆன இன்ஸ்பெக்டர், ஆனால் பாவனாவுக்கு உதவுறாரு. ஜெயபிரகாஷ் அவர் தான் வேல்முருகன்கிற கேரக்டரில் பாவனாவோட அப்பா அம்மாவோட நண்பராக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு அதிபராக வராரு. ஸ்ரீரஞ்சனி தேவிகாங்கிற கேரக்டரில் வராங்க. நந்தகுமார் ரத்னம்ங்கிற கேரக்டரில் அப்பா கேரக்டரில் வராரு. ஸ்ரீரஞ்சனி தான் அம்மா கேரக்டரு. கிரீஷ் அவர் நாகலிங்கங்கிற கேரக்டரில் அந்த ஜோதிடம் அமானுஷ்யம்லாம் பார்க்குற அந்த கேரக்டரில் வராரு. பாண்டி ரவி அவர் கான்ட்ராக்டராக வராரு. அதே மாதிரி நல்ல எக்ஸ்பிரஷன்லாம் காட்டியிருக்கிறாரு. சங்கீதா மேகாங்கிற கேரக்டரில் வராங்க. சிந்தூரி அவங்க மரியாங்கிற கேரக்டரில் அரை நண்பராக, இவங்களோட அரை நண்பராக முதல்ல பாவனாவுக்கு பாவனாவை விட ஒட்டாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப ஒட்டி உறவாடுறாங்க. அடுத்தது பிரியா வெங்கட் ஷாலினிங்கிற கேரக்டரில் வராங்க. ரமேஷ் ஆறுமுகம் அவர் விஸ்வாங்கிற கேரக்டரில் வராரு. இது இல்லாமல் கபில், பைரி வினு. இந்த படத்துல வந்து பைரி படத்துல நடிச்ச ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அதுல இந்த ஜோசியக்காரர், அதாவது இந்த அமானுஷ்ய சக்திகளோட பேசுறவர், அவரும் பைரி படத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணார் பெரிய மனிதரா. அவருக்கும் இதுல ஒரு இது இருக்குது. இந்த டீம் மொத்தத்துலயும் பைரி படக்குழுவினர் நிறைய பேர் இருக்காங்க. பைரியை நம்ம எதிர்பார்த்து எதிர்பார்த்த அளவுக்கு திரையில உள்ள ஓடிடியில நல்ல ரெஸ்பான்ஸு. ஸோ அந்த படக்குழுவினர்ல பாதி பேர் இதில் இருக்காங்க. ரோஷினி, சித்திக், வினோலியா, இப்படி நிறைய நட்சத்திரங்கள் எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து இந்த படத்தை ஜெய் தேவ் அவர் தான் வந்து இயக்கி இருக்கிறாரு. அமானுஷ்ய சக்திகள் ஆவிகள்னா வழக்கமான பேய் வர்றப்போ உள்ள ஷார்ட்ஸ்லாம் வைக்காம வேற லெவலில் ஏஐ சிஜி எல்லாத்தையும் பயன்படுத்தி மிரட்டி இருக்கிறாப்புல இந்த படத்தோட இயக்குனர். அவருக்கு பக்கா துணையாக இருந்திருக்கிறாரு கௌதம் ஜி இந்த படத்துக்கு டிஓபி. அதுல் விஜய் அவர் வந்து படத்தொகுப்பாளர், அவரும் ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை. வருண் உன்னி அவர் தான் அந்த படத்துக்கு வந்து மியூசிக் வேற லெவலில் போட்டிருக்கிறாரு. உண்மையாகவே the door Karthik Chinnadhayan அவரோட கலை இயக்கத்தில் பேய்கள் வேற லெவலில் உலா வருது இந்த பில்டிங்கில், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் எல்லாத்துலேயுமே. மொத்தத்தில் the door நமக்கு கொஞ்சம் கூட போராகவும் தெரியல, அதுக்காக ஆகா ஓகோங்கிற ஜோராகவும் இல்லை. ஒரு முறை பார்க்கலாம் ரசிக்கலாம்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் எனது பார்வையில் பத்துக்கு ஆறு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.